சிவப்பு அரிசி மாவு உருண்டை செய்வது எப்படி? வாங்க செய்யலாம். தேவையான பொருள் வந்து பச்சைப்பயிறு இரநூறு கிராம், வேர்க்கடலை இரநூத்தம்பது கிராம், சிவப்பரிசி அரை கிலோ, ஏலக்காய் ஏழு, தேங்காய் அரை மூடி, வெல்லம் பாகு வெல்லமாக எடுத்துக்கோங்க அரை கிலோ. அனைத்து பொருளையும் சிவப்பரிசி, பச்சரிசி, வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய் அனைத்து பொருட்களையும் வறுத்து மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். வெள்ளைப்பாகு எடுத்து அந்த அனைத்து பொருளையும் சேர்த்து கிளறி உருண்டையாக பிடித்து கொள்ளவும். சுவையான ஆரோக்கியமான சிவப்பரிசி உருண்டை தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்கள். குழந்தைகளுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.